தமிழகத்தில் 130க்கும் மேற்பட்ட கிளைகளைக் கொண்ட ஸ்டுடியோ 7 அழகு நிலையத்தின் மற்றொரு கிளையானது மதுரை நாகமலை புதுக்கோட்டையில் இனிதே தொடங்கப்பட்டது. தொடக்க விழா சலுகைகளாக 50% தள்ளுபடி வழங்கப்பட்டு வருகின்றது. அனைவரும் பயன்பெற வேண்டுமாறு கேட்டுக்கொள்கிறோம். தொடர்புக்கு 9994432040. மதுரையில் கோடை வெயில் கொளுத்தி வரும் நிலையில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பாக பொதுமக்களுக்கு நீர்மோர் பந்தல் அமைத்து நீர்மோர் வழங்கி வருகின்றனர். இதில் ஒன்றிய செயலாளர் சிவ பாண்டியன், அவைத்தலைவர் கருப்பையா, மீனவர் அணி செயலாளர் ஜெயராமன், மேற்கு பகுதி செயலாளர் மேற்கு பொதுச் செயலாளர் கள்ளப்பட்டி சுரேஷ், வடக்கு பகுதி செயலாளர் பொன்னி சிவக்குமார் மோகன், தெற்கு பகுதி செயலாளர் ரயில்வே சிவக்குமார், கள்ளப்பட்டி கிளை செயலாளர் ஜெயபால், கின்னி மங்கலம் ஊராட்சி மன்ற செயலாளர் முருகன் சேகர் மற்றும் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டு பொது மக்களுக்கு நீர்மோரனை வழங்கினர்.
உறுதுணையாக இருக்க வேண்டும். அவருக்கு இந்த கோடை காலத்திலே நீர்மோர் வழங்கக்கூடிய இந்த உன்னதமான அறப்பணியை கழகம் செய்திட வேண்டும் என்ற பொதுச் செயலாளர் ஆணையினை சிறப்போடு மதுரை புறநகர் தெற்கு மாவட்டத்திலே தொடர்ச்சியாக ஒவ்வொரு நாளும் நடத்தி கொண்டு வருகின்றோம்.